ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம காய்கறி கடை பற்றி தான் இனிமேல் தினமும் வரப்போகுது. டெய்லி ரொட்டீனாக வந்து காய்கறியில் என்னென்ன விலை, திருப்பூர் மார்க்கெட் நிலவரம் என்ன அப்படின்னு பார்க்கலாம். அதோடு சேர்த்து நம்ம என்னென்ன காய்கறி, என்னென்ன எப்படியெல்லாம் நம்ம காய்கறி க்ளீன் பண்ணுறோம், எப்படியெல்லாம் சுத்தம் பண்ணுறோம், எப்படியெல்லாம் நம்ம வந்து அதை நம்ம கஸ்டமர்கிட்ட விற்கிறோம், அந்த கஸ்டமர் நம்மக்கிட்ட என்னெல்லாம் பேசுகிறாங்க, எப்படிலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி இனிமேல் வந்து நான் உங்ககிட்ட வந்து ஒரு ஃப்ளாகாக போடலான்ட்டு இருக்கேன். அதுக்கு உங்களோட சப்போர்ட், உங்களோட அன்பு, ஆதரவு எனக்கு தேவை. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சாதா பீட்ரூட் 50 ரூபா, மேரக்காய் 40 ரூபா. ஒரு கிலோ மேரக்காய் திருப்பூர் நிலவரப்படி, திருப்பூர் காய்கறி மார்க்கெட் நிலவரப்படி ஒரு கிலோ மேரக்காய் 40 ரூபா, ஒரு கிலோ சொரக்காய் 30 ரூபா, ஒரு கிலோ புடலங்காய் 50 ரூபா, ஒரு கிலோ பாவக்காய் 60 ரூபா. சின்ன வெங்காயம் 2-3 ரகம் இருக்குது, ஒரு 60 ரூபா கிலோ. இந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோ 70 ரூபா. இன்னொரு வெங்காயம் பழைய, இதை விட பழைய வெங்காயம் ஒன்று இருக்குது, அதை பார்த்தீங்கன்னா கிலோ 80 ரூபா. ஊட்டி உருளைக்கிழங்கு வந்து கிலோ 75 ரூபா. சாதாரண உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா கிலோ 50 ரூபா. அப்புறம் இன்னொரு உருளைக்கிழங்கு இருக்குது, அது பார்த்தீங்கன்னா 45 ரூபா. இந்த உருளைக்கிழங்கு நான் குஜராத் உருளைக்கிழங்கு 45 ரூபா. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா குடமிளகா இருக்குது, பஜ்ஜி மிளகா இருக்குது. குடமிளகா கிலோ 80 ரூபா, பஜ்ஜி மிளகா கிலோ 90 ரூபா, வெண்டைக்காய் கிலோ 40 ரூபா, 50 ரூபா. முட்டைக்கோஸ் கிலோ இன்றைக்கி வந்து விலை அதிகமாக போய் ரொம்ப அதிகமாக போயிடுச்சு, கிலோ 55 ரூபா. நான் 35 ரூபாய்க்கு விற்ற முட்டைக்கோஸ் வந்து இன்றைக்கி நிலவரம், நேற்று இன்றைக்கி நிலவர பிரகாரம் 55 ரூபா ஆயிடுச்சு. அதே மாதிரி வெள்ளரிக்காய் எப்பவும் போல் 40 ரூபா, கிலோ 40 ரூபா. கருணைக்கிழங்கு சேனைக்கிழங்கு கிலோ 90 ரூபா, விற்பனை விலை 90 ரூபா. பீன்ஸும் கேரட்டும் கிலோ 90 ரூபா. பீன்ஸு கேரட்டு விற்பனை விலை கிலோ 90 ரூபா. மாங்காய் இருக்குது கிலோ 70 ரூபா. ஸ்வீட் கார்ன் இருக்குது ஜோடி 50 ரூபா. வாங்க, அந்த அண்ணா ரெகுலர் கஸ்டமர் தான், வாங்க. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் இருக்குது. இது வந்து ஒரு பூ 30 ரூபா, 30 ரூபா. இன்னும் அரை கிலோ 30 ரூபானா, ஒரு கிலோ 60 ரூபாண்ணா. மலை வெங்காயம் பார்த்தீங்கன்னா கிலோ 75 ரூபா. இன்னும் அதை விட கொஞ்சம் கம்மி 50 ரூபா. நல்லா நாசிக் வெங்காயம் 90 ரூபா, 95 ரூபா, 85 ரூபா அந்த மாதிரி வெளியில் கொட்டியிருக்கு. கீரை பார்த்துட்டிங்கன்னா கீரை ஒரு புடி 10 ரூபா. மல்லி ஒரு கட்டு 25 ரூபா. புதினா ஒரு கட்டு 12 ரூபா. மேலக்காய் கிலோ 50 ரூபா. ஜோடி 50.
எப்படியா எறும்பு உள்ள போகுது?
ஏதாவது போகுதுக்கா ஃப்ரிட்ஜில்.
அன்னைக்கே அப்படித்தான் வாங்கிட்டு போனாங்க, உள்ள ஃபுல்லா எறும்பு.
நாங்கள் 170, அது ஒரு 50, 170 ரூபா. வேற வேற பை மூணு டிப்பர் ஒன்று இருக்கு, வேற வண்டி ஒரு நாளைக்கு கவர் இல்லைம்மா, ஒரு நாளைக்கு கவர் இல்லை.
வந்துட்டே இருக்கு.
எறும்பு.
இல்லை இல்லை, 170.
அன்னைக்கு
ஐயோ, 60 தான் இருக்குது. ம் சரி. மல்லி
போதும்.
நான் என்ன பண்ணுவேன்? நான் உங்களுக்கு காசு வாங்கல, 5 பைசா காசு வாங்கல.
சுத்தமாவே இல்லையே கவர் ஒண்ணு கூட.
இல்லை, இருந்தா கொடுக்க மாட்டேனா?
கொத்தமல்லி எவ்வளோங்க? கொத்தமல்லி எவ்வளோ?
புடியா எடுத்தீங்கன்னா 25 ரூபா எடுத்துக்கோங்க. பாதி பிரிச்சிங்கன்னா 15 ரூபா. புடியா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 5 ரூபா சேவ் ஆகுது. நல்லா இருக்கீங்களாண்ணா?
நல்லா நல்லா.
நம்ம கடையில் கஸ்டமர்கிட்ட வியாபாரம் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இன்றைக்கி நான் வீடியோ போட்டிருக்கேன், டெமோ வீடியோ போட்டிருக்கேன். தினமும் இது மாதிரி ஃப்ளாக் வீடியோ மாதிரி தினமும் வரும். அன்னைக்கு அன்னாடு காய்கறி நிலவரம் என்ன ஏறுதா இறங்குதா, திருப்பூர் மக்களுக்கு இது கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
லைஃப்
வேறண்ணா? வேறங்கண்ணா? எங்கேயோ ரொம்ப நாள் ஆச்சு, நான் 6 மாதம் ஆச்சு உங்களை பார்த்து.
ஆமாம்,
வேறங்கண்ணா?
நல்லா இருக்கும்.
அக்கௌண்ட்டில் போட்டுருங்களா? 107 ரூபா. பையன் இருக்குங்களா? இல்லை நாளைக்கு வண்டி கொடுத்துருக்கீங்களா? கோயில் போயிட்டு இருக்கீங்களா? ஐயோ, இப்போதான் நான் கோயிலுக்கு போயிருந்த பையன் மஞ்சள் பையன் சேர்த்து கொடுத்துருக்கேனே.
இல்லை, பையன்.
தேங்க்ஸ்ண்ணா. செல்லக்குட்டி, உங்க பேர் என்ன? என்னது? விஷ்ணிதாஸ்ரீ. சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு. அச்சோ அழகி தங்க குட்டி. அச்சோ அச்சோ நட்டை பாரு.
வாங்க. இது வந்துட்டாவா? தக்காளி 1.5 கொடுத்தா வேற சாமி 180. கொஞ்சம் போட்டு கொஞ்சம் போடுங்க, கீழே கொட்டிட்டு ஒரு நாளைக்கு மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துக்கிறீங்களா? Welcome to my மதஸ்தி. சரி, இந்தாங்க இதில் கொட்டிட்டு. ஓ, இங்கே ஒரு கவர் இந்தாங்க. சாப்பாடு கொண்டு வந்த பேகு, இந்த வாங்கிட்டு வந்த பேகு, அந்த மாதிரி ஏதாவது வாங்கி டீ வாங்கிட்டு வர பேகு, அதெல்லாம் எடுத்து இது பண்ணி வச்சு கொடுத்துறது. நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல, இன்னைக்கு தம்பி வெளியில் போயிட்டான். அதனால உங்கள் பேர் என்ன சொன்னீங்க சிஸ்டர்? சூப்பர் சூப்பர். ஃபஸ்ட் டைம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அண்ணா முள்ளங்கி 40 ரூபாங்கண்ணா. காலையில் சமைக்கிறதுக்கு எடுத்துக்கோங்க.
180.
ஆமாம் சாமி.
Rupees 180 received on PhonePe.
நம்ம கடை கஸ்டமராக, வெறும் கடை கஸ்டமராக பார்க்கல, நம்மளோட உடன்பிறப்புகளாக பார்க்குறேன். பூண்டு தீந்துருச்சு, வந்து தீந்துருச்சு. 5 கிலோ வந்து தீந்துருச்சு. நாளைக்கு காலையில் வரும். நம்மளோட ரொட்டீன் வாழ்க்கைங்க. எவ்வளோதான் ஆள் போட்டாலும், எத்தனை பேர் ஆள் போட்டாலும் நம்மளுக்கு யாருமே நிலைக்கிறது இல்லை. நம்ம கரெக்டாக டெய்லி டெய்லி சம்பளம் கொடுத்தாலும் சரி, வாரத்துக்கு ஒரு நாள் சம்பளம் கொடுத்தாலும் சரி, மாதத்துக்கு ஒரு நாளைக்கு கொடுத்தாலும் சரி, ஆள் வந்து கரெக்டாக வந்து பண்ண முடியல, வரமாட்டேங்கிறாங்க. காய் கடைக்கு வந்தால் ட்ரெஸ் எல்லாம் அழுக்காகுதான், வேலைக்கு போனால் ட்ரெஸ் எல்லாம் நீட்டாக போட்டுக்கலாமா? அதனால காய் கடைக்கு யாரும் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் வேலைக்கு முன் வர மாட்டேங்கிறாங்க. அதனால இங்கே இருக்கிற வேலைங்கள்லாம் நாங்கள் ரெண்டு பேருமே செய்ய வேண்டியதாக இருக்குது. மேக்ஸிமம் தம்பி வெளியில் போயிடுவா, சரக்கெல்லாம் எடுத்து வந்து கொடுத்துட்டு போயிடுவா. நான் தான் உள்ளேருந்து அடுக்கவும் செஞ்சு க்ளீன் பண்ணிக்கணும். க்ளீன் பண்ணி காய்களை அடுக்கி வச்சுக்கணும். அதே மாதிரி வந்து வியாபாரம் பண்ணிக்கணும். கேளான் பாக்கெட் இருக்குது. இன்றைக்கி நிலவர பிரகாரம் கேளான் பாக்கெட் 50 ரூபா. பாருங்க, கேளான் பாக்கெட் இருக்குது. நல்லா வெள்ளை வெள்ளையான்னு முட்டுக்க. அண்ணா கேளான் பாக்கெட் வேணுமா? கேளான் பாக்கெட் இருக்குது. 50 ரூபா.
அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷான பஜ்ஜி மிளகா இருக்குது, கொடை மிளகா இருக்குது. இன்றைக்கி கோயிலுக்கு கொஞ்சம் வெளியில் போயிட்டேங்க. கோயிலுக்கு கொஞ்சம் வெளியில் போனதுனால இன்றைக்கி நம்மளால் வந்து கடை ஓப்பன் பண்ணி இருக்க முடியல. இன்னைக்கு கும்பாபிஷேக கோயிலுக்கு போயிருந்தேன். நம்ம கலைமதி பிளாக் சேனல் அந்த பொண்ணு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். சூப்பரான பொண்ணு, நல்ல பொண்ணு, ரொம்ப அன்பான பாசமான பொண்ணு. எனக்கு பார்த்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கும்பாபிஷேக கோயிலுக்கு எத்தனை கோடி பாவம் பண்ணாலும் ஒரு கும்பாபிஷேகத்துக்கு போனால் வந்து அந்த பாவமெல்லாம் தீர்ந்துருன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால நான் இன்னைக்கு கும்பாபிஷேகம் என்ன பாவம் எனக்கு தெரிஞ்சு தெரியாமல் நான் பாவம் பண்ணியிருக்கலாம். கும்பாபிஷேகத்துக்கு போனதுனால எனக்கு மனசு நிம்மதியாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நம்ம என்னென்ன காய்கறி என்னென்ன விலை நிலவரம் பார்க்கலாம், சரிங்களா? தினமும் இனிமேல் திருப்பூர் மார்க்கெட் நிலவர பிரகாரம் காய்கறியெல்லாம் என்ன என்ன நிலவரம், கூடுதா குறையுதா ஏறுதா இறங்குதா அப்படிலாம் பார்க்கலாம். இன்றைக்கி இருக்கிற வெள்ளரிக்காய், கோவக்காய், முட்டைக்கோசு, பீட்ரூட்டு, முள்ளங்கி, பீக்கிங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், சொரக்காய், புடலங்காய், பாவக்காய், ஊட்டி உருளை, சாதா உருளை, குஜராத் உருளை, சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம், பெரிய வெங்காயத்தில் நாசிக் வெங்காயம், புது வெங்காயம், எல்லாத்தோட ரேட் சொல்லிட்டேன். மல்லி 25 ரூபா, புதினா 12 ரூபா. அது போக கேளான் பேக்கெட் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க, உங்கள்கிட்ட காமிச்சேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ன வரைக்கும் என்னோடய வீடியோ பொறுமையாக கேட்ட அனைவருக்கும் மிகவும் நன்றி, மிகவும் நன்றி. வணக்கம். நான் உங்கள் கார்த்திகா விடைபெறுவது.